வணக்கம் மேடம்.
வணக்கங்க சார்.
நாங்கள் சென்னை அறக்கட்டளையிலிருந்து வந்திருக்கோம்.
சரிங்க சார்.
இந்த தொழில் வந்து ரொம்ப ஈடுபாடோட செய்றீங்க. நாங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம் உங்களை பற்றி. முதல்ல வந்து எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you sir.
எத்தனை வருஷமா நீங்கள் இந்த தொழில் தெரிஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
5 வருஷமா செய்யறேங்க சார்.
5 வருஷமா செஞ்சுட்டு. இது வந்து உங்க மூத்த பையன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சரிங்க.
உங்களோட பையனுக்கும் நாங்கள் வந்து எங்க அறக்கட்டளை சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
இந்த வாகனத்தில் தான் வச்சு அந்த இறந்த உடலை கொண்டு வரீங்க, இலவசமா கொண்டு வந்து தரேன்னு சொல்றீங்க. இது இந்த வாகனத்தில் தான் வச்சு கொண்டு வரீங்க இல்லையா?
இந்த வண்டி தாங்க, இந்த வண்டி தாங்க. 20 வருஷத்துக்கு முன்ன எனக்கு வந்து இந்த நெஞ்சு வலி வரும். இந்த சவுண்டு, ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டாவே தாங்குற சக்தி இருக்காதுங்க எனக்கு. நான் என் உடம்புக்கு காரணமே எங்க வீட்டுக்காரர் தாங்க.
நன்றி. அதாவது மன உருக்கத்தோட சொல்றீங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஆம்புலன்ஸ், அதாவது அந்த ஓட்டக்கூடிய வண்டியோட சட்டை இருந்தாலும் உங்களுடைய கணவர் தான் முன் உதாரணம் அப்படின்னு சொல்றீங்க.
இப்ப ஆமாங்க.
நீங்க உங்க கணவருக்கு பின்னாடி தான் நாங்க எல்லாம் தொழில் செய்யறோம் அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு வந்து நாங்க
எனக்கு அவரு தாங்க இதெல்லாம் இது பண்ணி விட்டதே அவரு தான். இந்த அளவு.
பல்லாண்டு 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 வாழ்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. மேலும் வந்து அதாவது இந்த ரோட்ல வந்து ஒரு விபத்துக்கள்ல ஏற்படுறது, மற்ற இந்த இலவசமாக பெண்களை அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது வந்து அரசு மருத்துவமனைக்கு வந்து நீங்க இலவசமா செஞ்சு கொடுக்குறீங்க. இறந்த உடலை வந்து தகனம் வந்து இலவசமா செஞ்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இதுல வர வருமானத்தை வச்சு இல்லாதவங்களுக்கு உதவி பண்றீங்க.
நாங்க வந்து இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறோம்.
அதை நாங்க நிறைய வீடியோல பார்த்துருக்குறோம். இருந்தாலும் உங்க கூட யார் யார் உங்களுக்கு உதவி பண்றாங்களோ, உங்க கணவர், உங்க குழந்தைகள், நீங்க எல்லாத்துக்குமே நாங்க நன்றி சொல்றோம். மேலும் மேலும் உங்களோட தொழில் வளர எங்களது அறக்கட்டளையின் சார்பாகவும் இறைவன் சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு. எங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்க முடியுமா? உங்களுக்கு பயமெல்லாம் ஒண்ணும் கிடையாதா?
எனக்கு பயமெல்லாம் இல்லைங்க.
நாங்க ஓபன் பண்ணி காமிங்க பார்க்கலாம், திறந்து காமிங்க.